இப்போ வந்து மனுஷங்க மனுஷங்க வந்து சண்டை போட்டுக்கிறாங்கள, பயங்கரமாக அடிச்சுக்கிறாங்க, வெட்டிக்கிறாங்க, குத்திக்கிறாங்க, போரிடுறாங்க, கொல்றாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, மனுஷங்க மேலே உள்ள அந்த பழி உணர்ச்சி. பொதுவாக மனுஷங்க மேலே ஒரு பழி உணர்ச்சி, அது மட்டும் நீங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே அந்த மாதிரி சண்டையே போட மாட்டாங்க. இப்போ வந்து கராத்தேயில் வந்து இப்படி குத்தணும், இப்படி தற்காத்துக்கணும், அப்படி அடிக்கணும், இப்படி குத்துனா அவர் ம செத்து மயங்கி விழுந்துருவார், இப்படி மூஞ்சில் அடிக்கணும், முகம் உடஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்களே. எதுக்காக நீ அப்படியெல்லாம் சொல்கிற? யாரோ ஒரு மனுஷனை தானே நீ அப்படி அடிக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்க. ஏன் மனுஷங்க மேலே உனக்கு அவ்வளோ கோபம், அவ்வளோ வெறுப்பு, அவ்வளோ பழி உணர்ச்சி? எதுக்கு எதுக்கு உனக்கு அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் உனக்கு ஏன் வருது? இப்போ வந்து ஒரு விஞ்ஞானி என்ன பண்ணுறாரு, ஒரு இலக்கு நோக்கி தா தாக்குகிற ஒரு ஏவுகணையை தயார் பண்ணுறாரு. ஏய், அங்கே வந்து இலக்கு நோக்கி தயார் யாரை வந்து அழிக்க போகுது? அது மனுஷங்களை தானே அழிக்க போ அழிக்க போகுது. ஆ, அதைத்தானே நீ தயாரிக்கிற, விஞ்ஞானின்னு சொல்லிட்டு நீ அதைத்தானே தயாரிக்கிற. எதுக்கு உனக்கு அப்போ உனக்குள்ளே இருக்கிறது என்னென்னா, மனுஷங்க மேலே உனக்கு அவ்வளோ ஒரு கோபம், பழி உணர்ச்சி. மனுஷங்களை வந்து உனக்கு மனுஷங்களை நேசிக்கவே தெரில. அதனால தான் உனக்கு அப்படி ஒரு ஆயுதத்தெல்லாம் உன்னால் தயாரிக்க முடியுது. துப்பாக்கி தயாரிக்கிற, அல்லது ஏவுகணையை தயாரிக்கிற, அணுகுண்டை தயாரிக்கிற. யாருக்கு யார் மேலே அதை பயன்படுத்த போகிற? மனுஷங்க மேலே தானே பயன்படுத்த போகிற. ஆ, அப்படி இருக்கும்போது இல்லை அவன் அப்போ மனுஷங்க மேலே உனக்கு ஏன் அவ்வளோ கோபம்? அது மாதிரி இப்போ சண்டை போடுறாங்கல்ல, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, அடி கண்ணா பண்ணான்னு அடிச்சுக்கிறாங்க. எப்படி உன்னால் அடிச்சிக்க முடியுது? அப்போது உனக்கு ஏன் அவ்வளோ கோபம்? மனுஷங்க மேலே உனக்கு ஏன் அவ்வளோ கோபம்? அதுதான் வந்து எப்போவுமே வந்து மனுஷன் பொதுவாக நம்ம ம எல்லாருமே வந்து ம எல்லாருக்குமே மனுஷங்க மேலே ஒரு கோபம், பழி உணர்ச்சி இல்லாமல் இல்லா இருக்கவே கூடாது. எக்காரணமும் உனக்கு அப்படி ஒரு எண்ணமே வரக்கூடாது. ஒரு தற்காப்புக்காக கூட நீ அப்படி ஒரு திறமையை வளர்த்துக்கூடாது. ஒரு கராத்தே, குங்ஃபு கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலம்பாட்டம், வாள் சண்டை, இப்படி சண்டை போட்டால் இங்கே குத்துனா கழுத்தில் குத்தி அவன் விழுந்துருவான் எதிரி அப்படின்னு நினைக்கிறல்ல, அந்த மாதிரி நினைப்பே உனக்கு இருக்கக்கூடாது. அப்படி ஒரு பயமே உனக்கு இருக்கக்கூடாது. மனுஷங்களை பற்றின ஒரு பயமே உனக்கு அப்படி இருக்கக்கூடாது. இந்த உலகத்தில் மனுஷங்க கெட்டவங்களாக இருக்கலாம், அதுக்காக நீ வந்து அவங்க அவங்ககிட்டேருந்து தற்காத்துக்கணுங்கிறக்காக ஒரு மனுஷனை எப்படி கொலை பண்ணுறது, தற்காப்புக்காக ஒரு மனுஷனை எப்படி கொலை பண்ணுறது அப்படிங்கிறத நீ தெரிஞ்சிக்காமல் இரு. உன்னுடைய மனசில் மனுஷங்க எல்லாருமே நல்லவங்க, யாருமே கெட்டவங்க இல்லைன்னு நீ நினச்சிக்கோ. ஆனால் இங்கே கெட்டவங்க இருப்பாங்க தான். ஆனால் உண்மையிலே வந்து மனுஷங்க கெட்டவங்க கிடையாது, கெட்டவங்களாக ஆக்கப்பட்டாங்க. அதுதான் வந்து சரியான புரிதல். உனக்கு மனசில் வந்து யாரையுமே பார்த்தா கூட அந்த மாதிரி ஒரு எண்ணமே வராது. அதாவது ஒரு மனுஷங்க வந்து கெட்டவங்க கிடையாது, கெட்டவங்களாக ஆக்கப்பட்டவங்க. அதற்கான காரணம் உனக்கு தெரியும் தெரிஞ்சு போச்சுன்னா யா மனுஷங்க வந்து கெட்டவங்க கிடையாது, கெட்டவங்களாக ஆக்கப்பட்டவங்க. அப்படி இருக்கும்போது அப்படிங்கிறத மட்டும் நீ உணர்ந்துட்டன்னா நீ இந்த மாதிரி விஞ்ஞானியாகி அணுகுண்டுகளை தண்டி கண்டுபிடிக்கிறது, துப்பாக்கியை கண்டுபிடிக்கிறது, ஆயுதங்களை கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் நீ பண்ணவே மாட்ட. இப்படிப்பட்ட எண்ணமே உனக்கு வராது. ஏதோ ஒரு ஏதாவது சண்டை வரும்போது கூட நீ வந்து அந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், அந்த பார்டரை நீ தாண்ட மாட்ட. உனக்கு உன்னோட கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு உனக்கு கோபம் வரவே வராது. கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கோபம் உன்னை மீறி போய் அவனை வந்து ப பயங்கரமாக அடிக்கிற, ஒரு உன்னோட சண்டை போடுகிறவரை கண் முன்னு தெரியாமல் அடிக்கிற, உனக்கு கோபம் வந்துச்சுன்னா நீ யாரையோ ஒருத்தரை அடிக்கிறேன்னு கிடையாது. உன் வீட்டில் உன் பசங்களாக இருந்தால் கூட அப்படி தான் அடிப்ப, உன் மனைவியாக இருந்தால் கூட அப்படி தான் அடிப்ப. ஒரு உன் மனைவியாக இருந்தாலோ உன் கணவனாக இருந்தாலோ ஏதோ அப்படி தான் நீ அடிப்ப. நீ என்ன க என்ன தான் உன் பிரச்சனை அப்படின்னா, உன் மனசு மனசுக்குள்ளே மனுஷங்கன்னா அவங்க கெட்டவங்க, மனுஷங்க நல்லவங்க கிடையாதுங்கிற ஒரு எண்ணம் உனக்குள்ளே இருக்குது. உனக்கு மட்டும் கிடையாது, இந்த உலகத்தில் எல்லாருக்குமே இருக்குது. அதனால தான் ஒரு டிரைவர் ல லாரியெல்லாம் ஓட்டுறாரு, வேகமாக பஸ் ஓட்டுறாருன்னா என்னத்துக்காக ஓட்டுறாரு அப்படின்னா, வேகமாக போகிறாரு பாருங்க, மனுஷங்க நல்லவங்க கிடையாது அப்படிங்கிற எண்ணம் தான். மனுஷங்க கெட்டவங்க, அவங்க வந்து இந்த வேகமாக வண்டி ஓட்டும் போது ஆக்சிடெண்ட் ஆகி சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, செத்தா செத்துட்டு போட்டோம், அந்த நினப்பு தான் நீ வேகமாக வண்டி ஓட்டுறதுக்கு காரணம். மனுஷங்க எல்லாரும் நல்லவங்கன்னு நினச்சிட்டேன்னு வச்சுக்கேன், யாரும் கெட்டவங்க கிடையாது. இருக்கலாம், கெட்டவங்க இருக்கலாம், ஆனால் கெட்டவங்கள ஆக்கப்பட்டவங்க. இயல்புலே அவங்க இயல்பு அப்படிப்பட்டது கிடையாது. மனுஷங்களோட இயல்பு வந்து அப்படிப்பட்டது கிடையாது. மனுஷங்க எல்லாருமே நல்லவங்க, அன்பானவங்க, பாசமானவங்க, அதுதான் உண்மை. ஏன்னா ஒரு கெட்டவங்க கூட அன்பாக மாறுவாங்க ஒரு கட்டத்தில். ஒரு கெட்டவங்களாக இருந்தவங்க அன்பாக மாறுவாங்க, பாசமாக மாறுவாங்க, கருணை மிகுந்தவராக மாறுவாங்க, இரக்கம் மிகுந்தவராக மாறுவாங்க. அப்போது அவங்க ஏன் வந்து கெட்டவங்களாக இருந்தாங்க, அவங்க ஏன் அப்புறம் மாறிட்டாங்க? கெட்டவங்க அவங்கள கெட்டவங்களாக ஆக்குனது எது? உதாரணத்துக்கு நான் என்ன கூட சொல்லுவேன், ஏன் நான் கூட அப்படி தான் இருந்தேன். என்கிட்ட வந்து கெட்ட குணங்கள் தான் உச்சக்கட்டத்தில் இருந்தது. அவ்வளோ கெட்ட குணங்கள், யாருமே என்கிட்ட போட்டி கூட போட முடியாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நான் அதில் நம்பர் ஒன்னாக தான் இருக்கிறேன். கெட்ட விஷயமா இருந்தாலும் அதில் நான் நம்பர் ஒன், நல்ல விஷயமா இருந்தாலும் அதில் நம்பர் ஒன். அப்போ நான் ஏன் கெட்டவனாக மாறினேன் அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்க்குறேன். ஆராய்ஞ்சு பார்த்து அப்போ தான் எனக்கு தெரியுது. அப்புறம் இப்போ வந்து நான் வந்து என்கிட்ட கெட்ட குணங்கள்லாம் இல்லை, நல்ல பண்புகள் தான் என்கிட்ட இருக்குது. அது நீயே சொல்லக்கூடாதுன்னு நீங்கள் சொல் நீங்கள் சொல்லக்கூடாது, நான் தானே சொல்ல முடியும். நான் சொல்கிறேன், யாராவது அது விடு அது விடுங்க, அதை பற்றி. அப்போது நான் ஏன் கெட்டவனானேன்? அப்போ கெட்டவனாக இருந்தவன் இப்போ எப்படி நல்லவனாக மாறினேன்? ஏன் மாறினேன்? எப்படி என்னால் மாற முடிஞ்சுது? இதெல்லாம் தெரியும்போது இப்போ எனக்கு மனுஷங்க மேலே பழி உணர்ச்சியே வர்றதில்ல, ஒரு கொலை வெறியெல்லாம் வர்றதில்ல. ஆனால் ஒரு கட்டத்தில் எனக்கு கொலை வெறியால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன். பயங்கர கொலை வெறி எனக்கு இருந்தது ஒரு கட்டத்தில். பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான், ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி தான் எனக்கு அவ்வளோ கொலை வெறி இருந்தது. கொலை வெறியோடு வாழ்ந்து கொண்டு இருந்தேன். இன்றைக்கி எனக்கு அதெல்லாம் இருக்கிறதே கிடையாது. எனக்கு அந்த மாதிரி இல்லை. நான் எப்படி மாறினேன்? நான் எனக்கே அவ்வளோ கொலை வெறி. அப்போது அப்போது மனுஷங்க உண்மையிலே வந்து நல்லவங்க தான் எல்லாருமே. நான் நான் என்னை போல் எல்லாருமே நல்லவங்க தான்.
ஆனால் அவங்க கெட்டவங்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அறியாமையின் காரணமாக கெட்டவர்களால் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அப்போ அவங்கள வந்து நல்லவங்களாக மாற்ற முடியும். அப்படி இருக்கும்போது எனக்கு எதுக்கு மனுஷங்க மேலே கொலை வெறி வரணும்? நான் அதனால தான் எனக்கு வந்து கொலை வெறி இல்லை. இன்றைக்கி நான் வந்து ரொம்ப அமைதியாக மனுஷங்களை பார்க்கும்போது இப்போ ஒரு என்னுடைய கோபம் அளவுக்கு அதிகமாக போகிறதில்ல, கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு போகிறதில்ல, அவர் அமைதியாக பார்த்துக்கிறேன். அப்போது மனுஷங்க வந்து மனுஷங்களை கெட்டவங்களாக நினைக்கிற அந்த நினப்பு தான் இந்த வன்முறை உணர்ச்சிக்கெல்லாம் காரணம், இந்த அணு ஆயுத போர்களுக்கெல்லாம் காரணம். ஒரு சண்டைன்னு வந்தால் தன்னை மீறி போய் எதிராளியை வந்து கண்ணா முன்னான்னு அடிக்கிறது, கொலை பண்ணுற அளவுக்கு போகிறது, கொலை தொழில் செய்கிறது, இப்படியெல்லாம் என்ன ஏன் ஒரு கலவரம் பண்ணுறது, மத மத கலவரம்னு வரும்போது இன்னொரு மதத்தினரை கொல்வது, ஒருவருக்கு ஒரு சண்டை, சாதிக்கு சண்டைகள், நிறவெறி சண்டை, எல்லாத்துக்கும் இந்த மனுஷங்க மேலே மனுஷங்களுக்கு இருக்கிற அந்த பழி உணர்ச்சி தான் காரணம். மனுஷங்க கெட்டவங்க, மோசமானவங்க, நல்லவங்க கிடையாதுங்கிற அந்த நம்பிக்கை தான் காரணம். அந்த கருத்து தான் மனசுக்குள்ளே இருக்குது. அந்த கருத்து தான் இவ்வளோ வேலையை செய்யுது. இங்கே நடக்கிற போர்களுக்கு அந்த கருத்து தான் காரணம். மனுஷங்க யாரும் நல்லவங்க கிடையாது, கெட்ட எண்ணம் பிடிச்சவங்க அப்படிங்கிற அந்த அந்த நம்பிக்கை, அந்த அந்த புரிதல் தான் காரணம். ஏன்னா அப்படி இருந்திருக்காங்க மனுஷங்க, கெட்ட எண்ணம் பிடிச்சவங்களா இருந்திருக்காங்க. அதனால் அப்படிப்பட்ட அவங்களுக்கு இதுதான், இப்படித்தான் நடந்துக்கணும், ஒரு பிரச்சனை சண்டைன்னு வந்தால் இப்படி தான் அவங்ககிட்ட நடந்துக்கணும், இப்படி இலக்கு நோக்கி தா தாக்குகிற ஏவுகணைகளை கண்டுபிடிச்சி தாக்குனா தான் அவன் சரிப்படுவான், அவன் அந்தளவுக்கு கேடு கெட்டவன், மனுஷங்க வந்து அந்தளவுக்கு கேடு கெட்டவங்க. அதுக்கு தான் விஞ்ஞானி என்ன பண்ணுறாரு, அவருக்கும் கோபம் இருக்குது. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, தன் பங்குக்கு நான் இலக்கு நோக்கி தா தாக்குகிற ஏவுகணைகளையும் அல்லது மணிக்கு இத்தனை வேக மைல் வேகத்தில் போகிற அந்த ஒரு ஆயுத விமான போர் கப் போர் விமானத்தை தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆராய்ச்சியில் அவருக்கு ஏன் அவ்வளோ ஆர்வம் அப்படின்னா, மனுஷங்க எவனும் நல்லவங்க கிடையாது அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்குள்ளே இருக்குது. அணுகுண்டை தயாரிக்கிற விஞ்ஞானிகள் எல்லாத்துக்கும் அவங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, மனுஷங்க நல்லவங்க கிடையாது, அணுகுண்டு போட்டு அழிச்சா கூட அது தப்பு கிடையாது, அவங்க அவ்வளோ கேவலமானவங்க அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த கருத்து அந்த விஞ்ஞ அந்த அவங்களுக்கு இருக்குது. அதனால் சண்டைன்னு வந்தால் ஏன் ம மக்கள்கிட்ட ஆதரவு வேறு. இப்போ ஒரு போர் நடக்குது, ரெண்டு நாட்டுக்கு இடையில போர் நடக்குது, ஐம்பதாயிரம் பேர் சாவுறாங்க அப்படின்னா அந்த போருக்கு ஆதரவாகவும் இங்கே மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே எதிராக இல்லை, இங்கே ஆதரவாக நிறைய பேர் இருக்காங்க. காரணம் என்னென்னா அந்த அந்த மக்களுக்கெல்லாம் அந்த மனுஷங்க நல்லவங்க கிடையாது, சாகட்டும், ஏதோ ஒரு காரணத்தின்படி இந்த மக்கள் ஏதோ ஒரு காரணத்தின்படி சாவட்டும் அப்படிங்கிற ஒரு வரவேற்பு இருக்குது. அதனால தான் இங்கே வந்து சாவு அழிவு ஏன் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி ஒரு வாகன விபத்துகள்னால பத்து லட்சம் பேர் சாவுறாங்க, நோய்களால் பல கோடி பேர் சாவுறாங்க வருஷம் வருஷம். அப்படின்னா இதுக்கெல்லாம் மக்கள் இதை ஏன் கண்டு காணாமல் போயிட்டே இருக்காங்க? இதெல்லாம் தெரியுது அந்த மக்களுக்கு, எல்லாமே தெரியுது.
அப்படின்னா மனுஷங்களை பற்றி அவங்களுக்கு நல்ல எண்ணமே இல்லை. அதனால தான் கண்டு காணாமல் போயிட்டுருக்காங்க. மனுஷங்க கெட்டவங்க, இவங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், இவ இவங்கெல்லாம் லேஸ்பட்டவங்க கிடையாது, இவங்கெல்லாம் இப்படி தான் சாவணும் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அப்படி சாகிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்துன்னா அதை வரவேற்கிறாங்க. அதனால தான் இந்த உலகத்தில் இந்த மாதிரி காரியங்கள், இந்த மாதிரி அழிவு வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போது ஆனால் உண்மையிலே வந்து மனுஷங்க அப்படி நல்லவங்க கெட்டவங்க கிடையாது. கெட்டவங்களாக ஆக்கப்பட்டவங்க. அவங்க நல்லவங்களாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. நல்லவங்களாக மாற்ற முடியும் மனுஷங்களை. இது எது பண்ணால் நல்லவங்களாக ஆயிடலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டாங்கன்னா அப்புறம் அவங்க மனுஷங்க மேலே பழி உணர்ச்சி வராது. அப்புறம் வந்து நீ விங் விண்வெளி ஆராய்ச்சி விஞ்ஞானியாலாம் இருக்கவே முடியாது. நீ விஞ்ஞானியாக இருக்கன்னா உனக்கு அந்த மனுஷங்க மேலே உள்ள பழி உணர்ச்சி தான் காரணம். நீ ஒரு மருத்துவராக இருக்கன்னா நீ உனக்கு மனுஷங்க மேலே உள்ள பழி உணர்ச்சி தான் காரணம். நீ ஒரு இன்ஜினியராக இருக்க, ஒரு தொழிற்சாலையை உருவாக்குற, அதை அந்த தொழிற்சாலை மூலமாக இந்த இந்த பூ பூமியை நாசப்படுத்துகிற, இந்த காற்றை மாசுபடுத்துகிற, நிலத்தை நீரையும் மாசுபடுத்துகிற அப்படின்னா உனக்கு மனுஷங்க மேலே உள்ள அந்த பழி உணர்ச்சி தான் காரணம். நீ விஞ்ஞானியாக இருந்து அணு ஆயுதங்களை தயாரிக்கிற, அணு உலைகளை தயாரிக்கிற, அணு உலைகளை நிர்வகிக்கிற, உருவாக்குற அப்படின்னா உனக்கு வந்து இந்த மனுஷங்க மேலே உள்ள அந்த பழி உணர்ச்சி தான் இதையெல்லாம் பண்ண வைக்கிது. நீ வா வாகன தொழிற்சாலையை அமைக்கிற, வாகனங்களை வேகமாக ஓட்டுற, அதன் மூலம் பத்து லட்சம் பேர் சாவறாங்க அப்படின்னா இந்த வாகன தொழிற்சாலையை உருவாக்குறான் பாருங்க, அவனுக்கும் சரி, அதை வண்டியை ஓட்டுறான் பாருங்க அவங்களுக்கும் சரி, அதை நம்பி பயணம் பண்ண எல்லாத்துக்குமே வந்து மனுஷங்களை மனுஷங்களை பற்றின கெட்ட எண்ணம், கெட்ட நம்பிக்கை. மனுஷங்க நல்லவங்க கிடையாது, அவங்க சாகட்டும், இப்போ ஏதாவது ஒரு விபத்தின் மூலமாகவோ நமக்கே தெரியாமல் அவங்க சாவட்டும், நம்ம நேரடியாக பண்ணாட்டாலும் சரி மறைமுகமாக கண்டிப்பாக நிறைய பேர் சாவாங்க அப்படிங்கிற சாகணும் அப்படிங்கிற அந்த எண்ணமும் சா சாவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் அந்த நம்பிக்கையோடு தான் அந்த மனுஷங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. மனுஷங்க நல்லவங்க கிடையாது, அவங்க வந்து கேடு கெட்டவங்க, நல்லவங்களே கிடையாது அப்படிங்கிற அந்த நம்பி அந்த நம்பிக்கையும் கருத்தும் தான் இங்கே அழிவுகளுக்கான ஆதரவுகள், இந்த ஆபத்தான வேலைகளுக்கான ஆதரவுகள், இந்த இயந்திர அறிவியல் உலகம் இயங்குவதற்கான உருவாக்குவதற்கான அந்த ஆதரவுகள், வரவேற்புகள் எல்லாமே அந்த மனுஷங்க நல்லவங்க கிடையாது அப்படிங்கிற அந்த எண்ணம் தான். இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது ஒரு வலை, இந்த மனுஷங்களை சாகடிப்பதற்கான ஒரு வலை, ஒரு மாய வலை அப்படி விரிக்க விரிக்கப்பட்டு இங்கே குற்றங்கள், நோய்கள், நோய்கள் நோய் வலை, குற்ற வலை, விபத்துகள் வலை, இப்படி எல்லாமே விரிக்கப்பட்டு அதில் மனுஷங்களை சாகடிச்சிக்கிட்டு இருக்காங்க மறைமுகமாக. காரணம் என்னென்னா எல்லாமே மனுஷங்க நல்லவங்க கிடையாது, இப்படி தான் இவனை சாகடிக்கணும் மறைமுகமாக, நேரடியாக சாகடிச்சுக்கணும். ரொம்ப முன்னாடி வந்து போர்னு சொல்லி நேரடியாக சாகடிச்சாங்க, நேரடியாக சண்டை போட்டு செத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் இயந்திர அறிவியல் புரட்சி வந்ததா, இப்போ மறைமுகமாக மனுஷங்களுக்கு வலை வீசி மனுஷங்களை சாகடிக்கிற முயற்சியில் எல்லாருமே ஒரு புரிதலோடு தான் எல்லாத்தையும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மனுஷங்க எல்லாருக்குமே வந்து ஒரு புரிதலோடு தான் இந்த வேலை எல்லாமே நடந்துகிட்ருக்கு.
அதற்கு முற்றுப்புள்ளி எப்படி வரும் அப்படின்னா, மனுஷங்க வந்து இந்த அளவுக்கு அதிகமாக திறமையை வளர்த்துக்க முடியாத ஒரு ஒரு இயல்புக்கு போகணும். அதுதான் வந்து மனித நிலையில் முழுமை. இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் வந்து மனித நிலையில் முழுமையடைந்தவர்களாக இருப்பார்கள். அவர்களால் அளவுக்கு அதிகமான திறமைகளை வளர்த்துக்க முடியாது. ஆதலால் நீங்கள் வந்து இந்த அழிக்கணுங்கிற, கொலை பண்ணணும், அடிக்கணும், இது எல்லாமே அளவுக்கு அதிகமான திறமை. கொலை பண்ணுறது, இப்போ பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு சண்டை போடுறாங்களே, இது எல்லாமே அளவுக்கு அதிகமான திறமை. அப்போ அதனால் அது அது மாதிரி ஒரு எலக்ட்ரிஷியனாக இருக்கிறது, ஒரு பிளம்பராக இருக்கிறது, இது எல்லாமே அளவுக்கு அதிகமான திறமை. ஒரு திறமையிலே நீ ஒரு அளவோடு தான் இருக்கணும். ஒரு ஆடுன்னா ஆடு மாதிரி தான் இருக்கணும். அது ஒரு இன்ஜினியராக டாக்டராக ஆனால் ஆகக்கூடாது. அதோட திறமை வந்து அது அளவுக்குள்ளே தான் இருக்கணும். ஒரு ஆடு மாடுன்னா மாட்டுக்குன்னா அதோட திறமை ஒரு அளவுக்குள்ளே தான் இருக்கணும். அது ஒரு இன்ஜினியராகவோ டாக்டராகவோ ஆகி ஆகிடக்கூடாது. அப்போ அதோட திறமை அளவுக்கு அதிகமாக ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அது ஒரு இன்ஜினியராகவோ டாக்டரோ பிளம்பராகவோ எலக்ட்ரிஷியனோ ஆயிடுச்சுன்னா, விஞ்ஞானியோ ஆயிடுச்சுன்னா, அந்த மாடோ ஆடோ அளவுக்கு அதிகமான திறமையை வளர்த்து கொண்டது என்று பொருள். அதனால் ஒரு மாடு மாடாகவே தான் இருக்கணும். மாட்டுக்கு என்ன திறமை உண்டோ அதுதான் இருக்கணும். அது மாதிரி மனுஷங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்குது. மாட்டுக்குன்னு ஒரு திறமை இருக்கும்போது மனுஷங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்காதா? அந்த திறமையோடவே நீ வாழ்ந்துட்டு போயிடு. அதுக்கு அதிகமான திறமையை வளர்த்துக்காத. ஏன்னா நீ வந்து சண்டை போடுற பாரு, அடிச்சுக்கிற இந்த ப டபிள்யூ டபிள்யூ சண்டை போடுறது, அல்லது நீ தெருவில் ரெண்டு பேர் கண்ணா பின்னான்னு அடிச்சுக்கிறான் பாரு, இது எல்லாமே அளவுக்கு அதிகமான திறமை. இப்படி ஒரு எண்ணமே மனுஷங்களுக்கு வராது. ஏன்னா நீ யார் அடிக்கிற? மனுஷங்களை தானே அடிக்கிற. யாராக இருந்தா என்ன, அவங்களும் மனுஷங்க தானே. கண்ணா பின்னான்னு அடிக்கிறியே, அவனும் அடிக்கிறான், நீயும் அடிக்கிற, ரெண்டு பேருமே மாறி மாறி நான் அடிச்சுக்கிறீங்களே. மூக்கில் அடிக்கிற, மூக்கு உடையுது, பல்லில் அடிக்கிற, கண்ணா பின்னான்னு அடிக்கிற, யார் அடிக்கிற? அவங்களும் ஒரு மனுஷங்க தானே. அப்போது மனுஷங்க மேலே உனக்கு அவ்வளோ கோபமா? ஆ, யாரா ஒருத்தருக்கு அந்த கோபம், மனுஷங்களை மனுஷங்க மேலே அந்த ஒரு கோபம் யாரா ஒருத்தருக்கு இல்லைன்னா கூட அதில் ஒருத்தர் விலகி போயிடுவார். அந்த சண்டை அங்கே நடக்காது. அப்போ ரெண்டு பேருக்குமே அந்த கோபம் இல்லைன்னா ரெண்டு பேருமே அந்த மாதிரி சம்பவம் நடக்க வாய்ப்பே கிடையாது. அந்த சம்பவம் இப்போது அளவுக்கு அதிகமான திறமை தான். அந்த சண்டை போடுறதே அளவுக்கு அதிகமான திறமை, அது மனித திறமை கிடையாது. எப்படி விஞ்ஞானியாக வாழ்கிறது அல்லது இன்ஜினியராக வாழ்கிறது, இதெல்லாம் மனித திறமை கிடையாது. அது மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறான் பாருங்க, அது மனித திறமையே கிடையாது. மனித திறமையில் அது வராது. ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறது, சண்டை போடுறது, துப்பாக்கி சுடுறது, இதெல்லாம் மனித திறமை கிடையாது. அதனால் எப்போவுமே இதெல்லாம் அளவுக்கு அதிகமான திறமை, செயற்கையான திறமை. இதெல்லாம் இந்த செயற்கையான திறமையே நமக்கு வேண்டாம். அது வளர்த்துக்க முடியாத ஒரு இடத்துக்கு நம்ம போகணும். அதை வளர்த்துக்க முடியாத ஒரு இயல்பை நாம் பெற வேண்டும். இனிமே பிறக்கிற குழந்தைகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் பிறக்கிற குழந்தைகள் வந்து செயற்கையான திறமைகளை அவர்களால் வளர்த்து கொள்ள முடியாது. இப்போ நான் எடுத்து என்ன எடுத்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் பிறக்கிறாங்க, அவங்க யாரும் மனித நிலையில் முழுமையடைந்தவர்கள். இப்போ நான் யார்?
முதன் முதலில் இந்த உலகத்தில் மனித மனித நிலையில் முழுமையடைந்தவர் அப்படின்னா எனக்கு ஒரு இயல்பு இருக்குது. என்னுடைய இயல்பை வச்சு தான் நான் வந்து எதிர்காலத்தை யூகிக்கிறேன். நான் முதல்ல எப்படி இருந்தேன், இப்போ எப்படி இருக்கிறேன், இப்போ எப்படி நான் மாறிட்டேன், இப்போ எனக்குள்ள அந்த இயல்பு ஏன் ஏற்பட்டுச்சு, எனது மூளையின் மனம் என்னும் செயல்பாட்டில் ஏற்பட்ட மாற்றம், அதுவும் எனது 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 இயல்பில் ஏற்பட்ட மாற்றத்துக்கும் அது காரணமாக இருக்குது. அப்போ எனக்கு இன்றைக்கி வந்து பழித்தனமாக அடிக்கணும், ஒருத்தர் அடித்து மூக்கை உடச்சி அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு எண்ணமே எனக்கு வராது. அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு உள்ளே நான் போக மாட்டேன். ஆனால் முன்னாடி நான் அது மாதிரி சூழலுக்கு அது அது மாதிரியான ஒரு ஆளாக நான் இருக்கணும்னு விரும்பினேன். இன்றைக்கி எனக்குள்ள ஒரு மாற்றம், நான் இப்படியெல்லாம் படிப்படியாக அணு அணுவாக நான் மாறியிருக்கேன், மாறி வந்திருக்கேன். அப்போ அதுபோல் தான் எல்லாருமே எல்லாருமே இங்கே நல்லவங்களாக தான் இருக்கு இருக்கணும். ஆனால் இருக்க மு இருக்காமல் போயிட்டாங்க, கெட்டவங்களாக மாறிட்டாங்க, கெட்டவங்களாக மாற்றிட்டாங்க. அப்போ மனித திறமை என்பது, மனித இயல்பு என்பது இந்த மாதிரி கண்ணா புண்ணான்னு அடிச்சுக்கிறது, சுட்டுக்கிறது, வெட்டு வெட்டுறது, குத்துறது, இதெல்லாம் மனித திறமையே கிடையாது. இது செயற்கையான திறமை. நோய்ங்கிறது ஒரு செயற்கையானது, ஆரோக்கியம்தான் இயற்கையானது. மனுஷங்க மனித தன்மையோடு இருப்பது தான் இயற்கை இயற்கையானது. மனுஷங்க ரொம்ப புரிதல், அவங்களுக்கு ரொம்ப புரிதல் உண்டு. பிற உயிரினங்கள் கூட புரிதல் கிடையாது. மனுஷங்களுக்கு எல்லாருமே வேணும். பிற உயிரினங்களுக்கு அவங்க ஏன் சண்டை போட்டுக்கிறாங்கன்னா, ஒருத்தரோட உதவி இன்னொருத்தனுக்கு உதவி செய்ய முடியாத உயிரினங்கள் தான் ஆடு மாடுகள்லாம். ஒருத்தருக்கு இன்னும் ஒரு மாடு இன்னொரு மாட்டுக்கு உதவி செய்ய முடியாது. ஆனால் மனுஷங்க ஒருத்தர் ஒருத்தர் இன்னொருத்தருக்கு உதவி செய்த செய்யக்கூடியவங்க, செய்ய முடியும். அதனால தான் மனுஷங்க வந்து அப்படி, மனுஷங்களுக்கு அப்படி ஒரு கோபம் வராது. மனுஷங்க வந்து மனுஷங்களை அந்த மாதிரி கண்ணாப்புனா அடிச்சுக்கிறது, அது மிருகங்கள் தான் அடிச்சுக்கும், விலங்குகள் தான் அடிச்சுக்கும். ஏன்னா அவங்களாம் ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்ய மாட்டாங்க. ஆனால் மனுஷங்க வந்து அப்படி கிடையாது. மனுஷங்க ஒருத்தர் ஒருத்தர் உதவி செய்வாங்க, ஒருத்தர் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இப்படிப்பட்ட இயல்பு உடையவர்கள் சண்டை போடுறதுக்கு சாத்தியமே இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு சும்மா வந்து உரிமையில் சண்டை போடுவாங்க. ஒரு உரிமையின் பேரில் அவங்க அடிச்சுக்க அடிக்கிறது கூட மனித இயல்பு தான். ஆனால் அந்த வந்து அதாவது ஒரு பொறுப்பு இல்லாமல் அடிக்கிறாங்க பாருங்கள். நீங்கள் அடிக்க உங்கள் நண்பர்கள், நண்பர்கள்னால் யாருன்னா உறவினர்கள் சண்டை போடுவதற்கு உரிமை உடையவர்கள். எனக்கு எனக்கு பிடிச்சவங்க வேணும், நான் சண்டை போடுறதுக்கு எனக்கு பிடிச்சவங்க வேணும், நான் திட்டிக்கிறதுக்கு எனக்கு பிடிச்சவங்க எனக்கு வேணும், எனக்கு எப்போவுமே வேணும். அவங்க வந்து நான் வாழ்கிற வரைக்கும் அவங்க எனக்கு வேணும். அப்போ அவங்க நல்லா இருந்தால் தான் நான் சண்டை போட முடியும். அதுதான் வந்து சண்டை போடுறதுக்குன்னு. அப்போ வந்து சண்டை போடும்போது வார்த்தைகளை பக்குவமாக பார்த்து பயன்படுத்தணும். அடிக்கும்போது கண்ணா பின்னான்னு அடிக்கக்கூடாது. எங்கே அடித்தா அவங்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் ஏற்ப பாதுகாப்பு எந்தவித ஆபத்தும் ஏற்படாதோ பாதிப்பும் ஏற்படாதோ அங்கே தான் அடிக்கணும். இப்படி மனித சண்டைகளுக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குது. ஒரு அக்கறையோடு அடிக்கணும். அதுதான் மனித சண்டை. மனிதர்கள் எப்படி சண்டை போடுவாங்க அப்படின்னா அக்கறையோடு அடிப்பாங்க, பார்த்து அடிப்பாங்க. எங்கே அடித்தா காயம் வராது, ரத்த காயம் வராது, அல்லது வந்து பல்லு கல்லு உடஞ்சி போகாது. கவனமாக இப்போ இடம் பார்த்து அடிக்கணும். அதான் மனித சண்டை. கண்ணு முன்னு தெரியாமல் அடிக்கிறாங்க பாருங்கள், அது மனித சண்டையே கிடையாது, அது செயற்கையான சண்டை. கண்ணு முன்னு தெரியாமல் சண்டை போடுறது, கண்ணு முன்னு தெரியாமல் வாழ்கிறது, அந்த மாதிரி. அதனால் இதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து கண்ணு முன்னு தெரியாமல் அடிக்கிறது, ஒரு சண்டைன்னு வரும்போது கண்ணு முன்னு தெரியாமல் அடிக்கிறது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனுஷங்க மேலே அவ்வளோ கோபம். அவர் மேலே கோபம் இல்லை, அவருக்கு பொதுவாகவே மனுஷங்கன்னா இப்படிப்பட்டவங்க தான். அவர் அவர் மனைவியை கூட சண்டைன்னு வந்துட்டால் அவர் மனைவியை அப்படி தான் அடிப்பார். அல்லது அந்த மனைவி வந்து சண்டைன்னு வந்துட்டால் தனது கணவன் தலையில் கல்லை தூக்கி போட்டாலும் போடுவாங்க. சண்டை காரணம் என்னென்னா ரெண்டு பேர்த்துக்குமே மாறி மாறி அவங்க மனுஷங்கன்னா கெட்டவங்க அப்படிங்கிற நினப்பு இருக்குது. ஒரு அது வந்து ஒரு அளவுக்கு அதிகமான திறமை தான். அது மனித சண்டையே கிடையாது. மனுஷங்க அப்படி சண்டை போட மாட்டாங்க. சண்டை எப்படி போடுவாங்கன்னா அக்கறையோடு சண்டை போடுவாங்க, கவனமாக பார்த்து சண்டை போடுவாங்க. வாழ்நாள் முழுதும் நம்ம சண்டை போடுறதுக்கு நமக்கு தேவை இவர், அதனால் அவர் நல்லா இருந்தால் தான் நம்ம வாழ்நாள் முழுதும் சண்டை போட முடியும். மனதை புண்படுத்துகிற மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தினா அவர் நம்மக்கிட்ட சண்டை போட வரமாட்டார். நம்ம சண்டை போடுறதுக்கு ஆள் இல்லாமல் நமக்கு தனியாக தான் இருப்போம். எல்லாருமே சண்டை போடுறதுக்கு ஆளோடு இருப்பாங்க, நமக்கு ஆள் இல்லாமல் இருப்போம். அதனால் கவனமாக வார்த்தைகளை பயன்படுத்தணும். அப்படி இதுதான் மனித சண்டை.